இயக்குனர் திரு Mahendran தமிழில் யதார்த்தமான சினிமாவுக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லலாம். 1980களில் நிறையா படங்கள் இயக்கிட்டு இருந்தார். ஆனால் இவர் சினிமாவுக்குள்ளே வந்த வருஷம் சொல்லி பார்த்தீங்கன்னா 60களிலே வந்துட்டாருங்க. 1958 ஒரு கல்லூரி விழாவில் எம்ஜிஆர் வந்து மகேந்திரனை பார்க்குறாரு. Mahendran ஒரு மாணவனாக ஸ்டேஜில் பேசுகிறார். அப்போவே Mahendran மேலே எம்ஜிஆருக்கும் நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு. கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தீங்கன்னா படிப்பை முடிச்சதுக்கப்புறமா Mahendran ஒரு பத்திரிக்கையில் வேலை பார்க்குறாரு. அப்போ எம்ஜிஆர் வந்து சினிமா சம்மந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டும்போது அந்த இடத்துல மகேந்திரனை பார்க்குறாரு. அப்போ தான் பொன்னியின் செல்வன் ப்ராஜெக்டை பற்றி எம்ஜிஆர் மகேந்திரன்ட்ட பேசுகிறாரு. நாளைக்கு என் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை தர போகிறேன்னு சொல்கிறாரு. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டையில் இருக்கிற எம்ஜிஆரோட வீட்டுக்கு வந்து Mahendran அடுத்த நாள் காலையில் போகிறாரு. அப்போ மாடியில் ஒரு தனி அறைக்கு கூட்டிகிட்டு போய் பொன்னியின் செல்வன் நாவலை அவர்கிட்ட கொடுக்குறாரு எம்ஜிஆர். இந்த நாவலை நான் படமாக்க போகிறேன், இதுக்கு திரைக்கதை வசனம் நீங்கள் தான் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பொன்னியின் செல்வன் படத்துக்கான திரைக்கதை வசனத்தை திரு Mahendran அவர்கள் 3 மாதத்தில் முடிச்சிட்டாருங்க. திரு எம்ஜிஆர் திருடாதே படப்பிடிப்பில் இருக்கும்போது அவர் கையில் போய் மொத்த ஸ்கிரிப்டையும் கொடுத்தாரு. எம்ஜிஆருக்கு பெரிய ஆச்சரியம், சீக்கிரமே முடிச்சிட்டிங்களே அப்படின்னு. ஆனால் ஒரு சில காரணங்களால் பொன்னியின் செல்வன் டேக் ஆஃப் ஆகல. அந்த சமயத்தில் எம்ஜிஆர் வந்து நிறைய மேடை நாடகங்கள் போட்டுட்டு இருந்தார். ஸோ என் நாடக குழுக்காக ஒரு கதை எழுதி கொடுங்கன்னு கேட்டார். அப்போ தான் Mahendran அனாதைகள் அப்படிங்கிற நாடகத்தை எழுதி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் நடிச்சிட்டு இருந்த காஞ்சி தலைவன் அப்படிங்கிற படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக Mahendran சேர்த்து விட்டாரு. மகேந்திரனை சினிமாவுக்குள்ள அழைச்சிட்டு வந்தது எம்ஜிஆர் தாங்க. திரு Mahendran பத்திரிகைகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டே சினிமாவுக்கு திரைக்கதை வசனங்கள் எழுதிட்டு இருந்தார். நிறைய படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான படம்னா தங்கப்பதக்கம் படத்தை சொல்லலாம். தங்கப்பதக்கம் படத்தோட கதை திரைக்கதை வசனத்தை எழுதினது திரு Mahendran தாங்க. 1960கள்லேருந்து சினிமாவில் பயணப்பட்டு இருந்த திரு Mahendran அவர்களுக்கு 1978 வருஷம் ரிலீஸ் ஆன முள்ளு மலரும் திரைப்படம் பெரிய லெவலில் பேரும் புகழும் பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லலாம். முள்ளு மலரும் திரைப்படம் இதுதான் Mahendran அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படம். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் ஹீரோவாக பண்ணியிருப்பாரு. திரு ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனாக நிறையா படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் முள்ளு மலரும் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. Mahendran அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ரொம்ப நாளாகவே ஒரு நட்பு போயிட்டு இருந்துச்சுங்க. திரு Mahendran நிறையா படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு. அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு சின்ன நடிகராக, ஒரு வில்லன் நடிகராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ ஆரம்ப காலத்துலேருந்தே அதாவது ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நட்பு இருந்துச்சு. அந்த நட்பு ரீதியாக தான் ரஜினி சாரை ஹீரோவாக்குனார் Mahendran. ப்ளஸ் Mahendran வந்து ரஜினி சாரை ஏன் இந்த படத்தில் ஹீரோவாக்குனேன் அப்படிங்கிறது காரணத்தை சொன்னார். இந்த படத்தோட கதாபாத்திரத்தை ரஜினி சாரை விட்டு வேறு யாராலையும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு காரணமாக சொன்னார். முள்ளு மலரும் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா அவரை தேடி பல ப்ரொடியூசர்ஸ் வந்தாங்க. நிறையா கமர்ஷியல் படங்களை இயக்க சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே Mahendran மறுத்துட்டார். அதுக்கு மாறா உதிரி பூக்கள் அப்படிங்கிற ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு இயல்பான படத்தை கொடுத்தாரு. அந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் 1979. பெரும்பாலும் Mahendran இயக்கிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைநிலை மனிதர்களோட வாழ்க்கையாக தான் இருக்கும். நெஞ்சத்தை கிள்ளாதே அப்படிங்கிற படம் தான் மோகன் மற்றும் சுகாசினிக்கு தமிழில் முதல் படங்க. அந்த படம் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை தவிர்த்து அவர் பெரிய ஹீரோக்களை வச்சு படமே பண்ணலைங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புதுமுக நடிகர்கள் இல்லாட்டி ரொம்ப ஒரு இயல்பான ஒரு குணச்சித்திர நடிகர்களை வச்சு தான் படம் இயக்கியிருக்காரு. இயக்குனர் Mahendran அவருடைய படங்களில் சூப்பர் ஸ்டாரை தவிர்த்து, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை தவிர்த்து பெரிய நடிகர்களை வச்சு படம் இயக்குனதே இல்லைங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புதுமுக நடிகர்களாக இருக்கும், அப்படி இல்லாட்டி குணச்சித்திர நடிகர்களை வச்சு தான் படம் இயக்கியிருக்காரு. வாழ்க்கைக்கு நெருக்கமான இயல்பான படங்களை மட்டுமே இயக்கிட்டு இருந்த Mahendran முதல் முறையாக ஒரு ஆக்ஷன் படம் எடுத்தாருங்க. அந்த படம் தான் ஜானி திரைப்படம். இந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் 1980. ரஜினி சார் ரெட்டை வேடங்கள் நடிச்சிருந்தார். ரஜினி சாருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடிச்சிருந்தாங்க. ஜானியோட கதை அப்படின்னு சொன்னால் ஒரு கதாபாத்திரம் திருட இன்னொரு கதாபாத்திரம் முடிவெற்ற ஒரு ஆள், ரெண்டு பேருக்கு நடுவில் ஆள் மாறாட்டம் நடக்கும், கொலை, சண்டை, பார்த்தீங்கன்னா பதட்டமான ஒரு திரைக்கதை அப்படி தான் இருக்கும். பட் என்ன தான் கதை இந்த மாதிரி இருந்தாலும் திரைக்கதை அதை வடிவமைச்ச விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதில் தான் Mahendran சார் ஜெயிச்சார். ஒரு பக்காவான ஆக்ஷன் த்ரில்லர் கதையை ரொம்ப யதார்த்தமாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார் Mahendran சார். 90களோட ஆரம்பத்தில் படங்கள் இயக்கிறத நிப்பாட்டிட்டார் Mahendran சார். இவர் இயக்கிய கடைசி படம் சாசனம் திரைப்படம். அரவிந்த் சுவாமி கௌதமி நடித்த படம். இந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் 2006. 90களோட இறுதியிலே இந்த படத்தோட படப்பிடிப்பு மொத்தமாக முடிஞ்சிட்டாலும் ஒரு சில ஃபினான்ஸ் காரணமாக இந்த படம் லேட்டாக தாங்க ரிலீஸ் ஆச்சு. தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார் Mahendran. முக்கியமாக தெறி படத்தை சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசி இப்போ பூமராங் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த பேட்ட திரைப்படங்களை சொல்லலாம். இயக்குனர் திரு Mahendran அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாலும் அவருடைய படைப்புகள் மூலமாக நம்ம கூட வாழ்ந்து தாங்க இருக்காரு. தமிழில் யதார்த்தமான சினிமாவுக்கு வித்திட்டவர் திரு Mahendran. அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எதிர்காலத்தில் தமிழ் சினிமா எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றாலும், எத்தனையோ புதுமுக இயக்குநர்கள் வந்தாலும் போனாலும் சரி, Mahendran அவர்களுடைய இடத்தை யாராலையுமே நிரப்ப முடியாது. எதிர்காலத்தில் தமிழ் சினிமாவின் வளர்ச்சி எவ்வளோ தூரம் போனாலும் சரி, எத்தனையோ புதுமுக இயக்குநர்கள் வந்து போனாலும் சரி, திரு Mahendran அவர்களுடைய இடத்தை யாராலையுமே நிரப்ப முடியாது.
இது வரைக்கும் Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டெய்லியும் சினிமா கிசுகிசுப்பு வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.